வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டே வந்து குழந்தைங்கள விடும்போது பேரண்ட்ஸும் கூட வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து பசங்களை வந்து வேனில் அனுப்பிட்டு நம்ம பின்னாடியே வந்து சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக குளிச்சுட்டு கிளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்தோம். அதனால தான் வந்து இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. இப்போ போய் நம்ம வந்து அவங்க மிஸ்ஸை பார்க்க போகிறோம். குழந்தைங்க கிளாஸ்க்கு போயிட்டாங்களான்னு கேட்க விசாரிக்க போகிறோம். அப்புறம் வந்து எங்கள் கேன்டீன் நம்ம வந்து இன்னும் பார்க்காம இருக்குது, அதையும் வந்து பார்க்க முடியுமான்னு கேட்டு அலோவ் பண்ணுறாங்களான்னு பார்த்துட்டு நம்ம கேன்டீனையும் பார்க்க போகிறோம். போகலாமா? வாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கேன்டீன். பார்த்தா ஆஃபீஸ் ரூம் மாதிரி இருக்குது. ஆனால் உள்ள கேன்டீன் எழுதி போட்டிருக்காங்க. இன்றைக்கி ஸ்பெ ஸ்பெஷல்லாம் எழுதி போ செவன்டீன் அன்றைக்கி எழுதி போட்டது போல் அது. இந்த கேன்டீனில் தான் வந்து நம்ம குழந்தைங்க திடீர்னு ஏதாவது எமர்ஜென்சினா இங்கே தான் வந்து சாப்பிடணும், இங்கே தான் வந்து எல்லாம் பண்ணணும். போலாமா? ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் டே நம்ம குழந்தைங்க வந்து புது ஸ்கூலுக்கு போக போகிறாங்க. எல்லாருமே வந்து ஜூன் மாதம் தான் போவாங்க. ஆனால் இவங்க வந்து ஏப்ரல் எண்டுலேயே போக ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சுஜன் வந்து இந்த டைமில் தான் எழுந்திருப்பார். ஆனால் இந்த டைம் இப்போ என்ன செவன் தேர்ட்டி தான் ஆகுது. இதுக்குள்ளே கிளம்பி ரெடியாக நிற்கிறாங்க, பேக்கெல்லாம் மாட்டிட்டு. சுஜனுக்கு வந்து இன்னும் புக்கெல்லாம் கொடுக்கல. அதனால வந்து பேக்லேயே வந்து லஞ்சு ஸ்நாக்ஸ் எல்லாமே வச்சு அனுப்பிச்சிட்டேன். நம்ம லட்சுக்கு வந்து புக்ஸ் நோட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டாங்க. அதனால வந்து லட்சுக்கு தனியாக லஞ்ச் பேக் கொடுத்துட்டேன். ரெண்டு பேரையுமே வந்து காலையில் கூட நானே வந்து நாலரை மணிக்கு எழுந்தேன். நாலரை மணிக்கு எழுந்து இட்லி கடையில் ஓரளவுக்கு ஏதாவது வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் லஞ்ச் ரெடி பண்ணி ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி, ஸ்நாக்ஸ் வந்து நம்ம கடையிலலாம் வாங்கல, நானே ப்ரிப்பேர் பண்ணது. இடியாப்பம் புட்டு, அது வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால இடியாப்பம் தனியாக புட்டு தனியாக வச்சு சக்கரை தனியாக தனித்தனியாக வச்சுருக்கேன். ஏன்னா சக்கரை போட்டேன்னா ரொம்ப வந்து ஈரமாயிடும், அதை சாப்பிட முடியாதுன்றதுனால சக்கரை தனியாக வச்சுருக்கேன். ரெண்டு பேர்கிட்ட சொல்லிட்டேன் சக்கரை தனியாக வச்சுருக்கேன் அப்படின்ட்டு. இவர் வந்து நான் வந்து அந்த சர்க்கரையை மறந்துட போகிறேன்ட்டு ஞாபகப்படுத்திட்டே இருக்காரு, சர்க்கரையை வை சர்க்கரையை வைன்ட்டு. வச்சாச்சு. நம்ம ரெண்டு பேருக்குமே வந்து தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து ஃபஸ்ட் நாளே பிடிச்ச மாதிரி எடுத்துகிட்டு போட்டேன்னு அதையும் கட்டி கலரி சூப்பராக வந்து டிஷ் ரெடி ஆயிடுச்சு. எனக்கே பிடிச்சது, நல்லா செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. நானே நானே எதிர்பார்க்கல இவ்வளோ நல்லா வரும்ன்ட்டு. ஓகேவா? இப்போ வந்து கிளம்பி போக போகிறாங்க. வேன் வந்து வரப்போகுது இங்கே தான். இவங்களோட லஞ்ச் பேக் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பேக் மாதிரி மாட்டிகிட்டு இருக்காங்க. இந்த மேக்கப் பேக் மேக்கப் பேக்லாம் எடுத்துகிட்டு போவாங்களா அந்த மாதிரி இருக்குது பேகு. லட்சுவோட பிங்க் கலர் பேக் மாட்டிக்கிட்டாங்க, சுஜனோட ப்ளூ கலர் பேக் மாட்டிக்கிட்டாங்க. சுஜனுக்கு இன்னும் புக்லாம் தரல, ஜூன் மாதம் தான் தருவேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வரைக்கும் ஃப்ரீயாக போட்டோம் குழந்தை. அது வரைக்கும் எதுக்கு லஞ்ச் பேகு பேகுன்னு தனித்தனியாக எடுத்துகிட்டு போனோன்னு இது உள்ளே வச்சாச்சு. சுஜன் ஹாப்பியாக இருக்கீங்களா? குழந்தைங்க இங்கே நின்னா வேர்த்து போயிடும் போல இந்த வெயிலில் நிற்கிறது. கொஞ்சம் உள்ள தள்ளி வந்து நில்லுங்க, நிழல்ல நில்லுங்க. இப்போ வந்து வேன் வரும். வேன் வரும்போது நம்ம ஏய் வந்துருச்சா? இல்லை இல்லை வரல, வேற வேற ஸ்கூல் வேன் அது. ஒரே அவங்க தான் ஸ்கூலுக்கு போகிறாங்க, நான் ஏதோ ஸ்கூலுக்கு போகிற மாதிரி எனக்கு ஒரே பதட்டமாக இருக்குது. பார்ப்போம் எப்படி குழந்தைங்க அந்த வேனில் ஏறும்போது எனக்கு தான் பயமாக. நானும் ரெடி ஆகிட்டேன். இந்த அபியும் நானும் படத்தில் வர மாதிரி அந்த பொண்ணு சைக்கிள் அமிச்சிட்டு பிரகாஷ் ராஜ் பின்னாடியே போகிறேன், அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் அமிச்சிட்டு நாங்கள் பின்னாடியே போக போகிறோம். பைக்கில் போயிட்டு குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க, எப்படி உட்காடுறாங்க, எப்படி போகிறாங்கன்ற பார்த்துக்கினே இருக்க போகிறோம். அதனால தான் காலையிலேயே நானும் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டேன். இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நம்ம குழந்தைங்க கூட போயே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரே வந்து டென்ஷனாக இருக்குது. எனக்கு டென்ஷனாக இருக்குது. என்னவோ டுவெல்த்து எக்ஸாம் எழுத போகிற மாதிரி இருக்குது எனக்கு. பட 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 படன்னு அடிக்குது. அடிச்சு பார்த்தா தெரியும், சவுண்டு கேட்குது எனக்கு டப்பு டப்பு டப்புன்னு.
அம்மா, அது எங்க இப்போ போச்சு? அது என்ன ஸ்கூல்?
அது வேறு ஸ்கூல்மா, உங்கள் ஸ்கூல் தானே இன்னும் வரலம்மா, அவங்க கரெக்டாக வரும்.
என்ன ஸ்கூல் வேணும்னு கேட்டேன்.
ஜி ஒன்ல வந்து ஸ்டார்ட் ஆச்சு.
ஆ ஆமாம், கரெக்டாக வந்து செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வரும் பஸ்ஸு. இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா செவன் தேர்ட்டி சிக்ஸ் தான் ஆகுது. நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பி வந்துட்டோம்னு நினைக்கிறேன், கொஞ்சம் ஃப்ரீயாக. ஆமாம், ஃபஸ்ட் நாள் சீக்கிரமாக இருக்கும். அடுத்த நாள்லாம் வந்து அந்த டைமுக்கு வந்து வேலை நிறுத்து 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 நிறுத்துன்னு சொல்லிட்டு ஏற போகிறோம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ வந்து ஸ்நாக்ஸை வந்து முன்னாடினா கடையில் வாங்கி வச்சு அமுச்சு விட்ருவோம். இப்போ அப்படி கிடையாது, செய்யணும், ரெகுலராக செஞ்சு அனுப்பணும். அது எப்படி செய்ய போகிறேன்னு தெரியல. இன்றைக்கி செய்கிறதுக்கே நான் படாத பாடுபட்டு ரெண்டு ரெண்டு முறை செஞ்சேன் எல்லாத்தையும். ஓகே, ஏதோ ட்ரை பண்ணி செஞ்சாச்சு. ஆனால் இது இதுவுமே எனக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. என்னென்னா, இப்போ இவங்க ச எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு போகிற ஸ்கூலுக்கே வந்து நான் வந்து ஐயோ எழுந்துக்க முடியலையேன்னு நினைப்பேன். ஆனால் இன்றைக்கி நான் ஃபோர் ஃபோர் தேர்ட்டிக்கு எழுந்துக்கினா எனக்கு அது பெருசாகவே தெரியல. சீக்கிரமாக எழுந்து அந்த டென்ஷனில் இருக்கும் போல் நான் ஸ்கூலுக்கு அனுப்பணுன்ட்டு. அதனால எனக்கு எதுவுமே தெரியல. எனக்குமே நல்லா தான் பரவாயில்ல, சீக்கிரமாக எழுந்துக்கிற பழக்கம் வந்துருச்சு. அது வரைக்கும் ஒரு நல்ல விஷயம்தான். இப்போ அவங்க போக போகிறாங்க எப்படின்னு தெரியல. இந்த ஒரு வாரம் மட்டும் கலர் ட்ரெஸ்ஸில் தான் போவாங்க. யூனிஃபார்ம் வந்து இன்னும் கொடுக்கல, அது வந்து அப்புறமா தான் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து இன்னும் ஒரு வாரத்துக்கு இந்த மாதிரி கலர் கலராக போக போகிறாங்க. கலர் கலர், பச்சை கலர், மஞ்சள் கலருன்ட்டு. எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். லட்ச சுஜனோட ஸ்கூலுக்கு விஷ் பண்ணி அனுப்புங்க. நல்லா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் போக போகிறாங்க. எல்லாருக்கும் விஷ் பண்ணுங்கள். சாரி, எல்லாரும் விஷ் பண்ணுங்கள்.
ஹாய்.
சுஜனுக்கும் போகிறது ஒரு பக்கம் ஜாலி இருந்தாலும் இன்னொரு பக்கம் மனசு கஷ்டமாக இருக்குது. ஐயோ எப்படா ஏன்டா இவ்வளோ சீக்கிரம் போகிறோம் அப்படின்ட்டு. பா டயர்டாக இருக்காப்பா? கஷ்டம் அந்த கஷ்டம் இல்லை, டயர்டு, தூக்கம் தூக்கம். இப்போ எனக்கு தெரிஞ்சு சுஜன் வந்து சுஜன் இங்கே கிளம்பும் போதே வந்து தூங்கிடுவான் கிளம்பி. எல்லாருக்குமே தெரியும், அது உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த வேனில் தூங்கிட்டே போக போகிறான் ஸ்கூல் வரைக்கும். திரும்பி வரும்போது தூங்கிட்டே வருவான். என்ன சுஜன்? சுஜன் இப்போ எதுவும் பேச மாட்டான். வேன் வர வரைக்கும் எதுவும் பேச மாட்டான், அது மனசில் வச்சிருக்கான். இத்தனை நாள் வந்து நாங்கள் நாங்கள் வந்து நார்மலாக அந்த ஸ்கூல் போகும்போது கிளம்பினே இருக்கும்போது பார்ப்போம், வேன் வருதா, சீக்கிரமாக வந்துடுற மாதிரி இருக்கும். என்னவோ நாங்கள் அப்போ தான் எழுந்துப்பாங்களே. ஆனால் இப்போ என்னடா இவ்வளோ சீக்கிரம் நிற்கிறோம், ரொம்ப லேட்டாக வர மாதிரி இருக்குது எங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது.
எனக்கும் அதே தான் ஃபீல் ஆகுது.
உனக்கும் அதே தானே? அப்போ நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் எழுந்திருக்கீங்க பார். லட்சோட வந்து ஹேர் ஸ்டைல் பேண்டு பார்த்தீங்களா? Free hair. தலை குளிச்சாங்க குழந்தைங்க காலையில். ஏசியில் வேற போக போகிறாங்க, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அவர் ஆட்டி கட்டுறாரு, நானும் குளிச்சேன்னு. ஹேர் கட் பண்ணிட்டோம். ஆமாம், நேற்று போய் நேற்று கரெக்டாக நைன் தேர்ட்டி அவனை கூப்பிட்டு போகும்போது நாங்கள் நைன் தேர்ட்டி நைட்டு போயிட்டு வெட்டியே ஆகணும்னு சொல்லிட்டு போயிட்டு இவர் வேறு வந்து என்ன சொன்னார்னா, முடிங்க தூக்கக்கூடாது, இங்கே இறக்கக்கூடாது, இங்கே கம்மி பண்ணக்கூடாது, இங்கே வரணும் முடியும்னு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொன்னார். பாவம் அந்த வெட்டுறவரே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டார். பாவம் அவரே கன்ஃபியூஸ் ஆகிட்டாருன்ற மாதிரி ஆகிட்டார் அவர். ஏன்னா அந்த அளவுக்கு இவர் நிறைய சொல்லிட்டு இருந்தார். வெட்ட ஆரம்பிச்சோடனே இவரே சொல்லிட்டு நான் அழமாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அழுததெல்லாம் மறந்து போச்சு. மறுபடியும் அந்த வீடியோவை ரீவைண்ட் பண்ணி போட்டு காட்டினே, நீ இப்படிலாம் அழுதடா அப்படின்ட்டு. பரவாயில்ல, நல்லா நேற்று நல்லாவே அமைதியாக தான் இருந்தார். அதுக்கு என்ன காரணம்னா அவங்க அப்பாவும் கூட உட்காந்து முடி வெட்டிட்டாரு, அதனால தான் அமைதியாக இருந்தான். இல்லை சுஜன், அவன் இப்போ எல்லாத்துக்குமே ஆமா சொல்லுவான், எல்லாத்துக்குமே தலையாட்டுவான். ஏன்னா வந்து ஸ்கூலுக்கு போகிற இதில் இருக்காரு, அதனால எல்லாத்துக்கும் அப்படி தான் பண்ணுவார். சரி ஓகே, நம்ம வந்து வேன் வரட்டும், வந்ததுக்கு அப்புறமா ஏறுறதை பார்க்கலாம். ஓகேவா?
ஃபஸ்ட் நாள்க்கா பார்த்துக்கோங்க.
வீடியோ எல்லாம் பார்த்துருக்கோம்.
Thank you thank you sister. Bye Sujan. ஆ போ, அக்கா கூட உட்காந்துக்கோ. பாய் பாய். இப்போ வந்து பஸ்ஸில் வந்து பசங்களை ஏற்றி அனுப்பிச்சாச்சு. அது போ, அதை நிற்கிது பாருங்கள் பஸ்ஸு. அவங்க வந்து அங்கேயும் ஸ்டூடெண்ட்ஸ் ஏறுறாங்க, அதனால அங்கே போய் நிற்கிது. நம்ம இங்கே ஏறும்போது நம்மளுக்கு ஒரே பதட்டமாகிடுச்சு. இப்போ நம்ம போய் கிளம்பிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிட போகிறோம். அவங்க கூடவே பின்னாடியே போய் பார்க்க போகிறோம் எப்படி போகிறாங்கன்னு. பரவாயில்ல, லட்சுக்கு ஏற்ற மாதிரி ஜன்னல் சீட்டு, அவங்க தம்பி பக்கத்தில், அதனால ஃப்ரீயாக இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. போகலாமா? அவங்க பின்னாடி போய் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பசங்க வந்து முன்னாடி போயாச்சு. நம்ம வந்து பின்னாடி பைக்லேயே போக போகிறோம். நம்ம வந்து சாப்பிட்டுட்டு பொறுமையாக போகிறோம். போயிட்டு அங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்க போகிறோம். அவங்க எப்படி போய் கிளாஸ் ரூமில் உட்காந்துருக்காங்கன்னு பார்க்க போகிறோம். நல்லபடியாக போயிட்டாங்களானே தெரியல, ஏன்னா வந்து ஃபஸ்ட் டைம் தனியாக அனுப்பிச்சிருக்கோம். அதனால் வாங்க போகலாம். ஒரு வேளையாக நம்ம வந்து இப்போ ஸ்கூலுக்கு வந்தாச்சு. எதுக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டே வந்து குழந்தைங்கள விடும்போது பேரண்ட்ஸும் கூட வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து பசங்களை வந்து வேனில் அனுப்பிட்டு நம்ம பின்னாடியே வந்து சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக குளிச்சுட்டு கிளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்தோம். அதனால தான் வந்து இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. இப்போ போய் நம்ம வந்து அவங்க மிஸ்ஸை பார்க்க போகிறோம். குழந்தைங்க கிளாஸ்க்கு போயிட்டாங்களான்னு கேட்க விசாரிக்க போகிறோம். அப்புறம் வந்து எங்கள் கேன்டீன் நம்ம வந்து இன்னும் பார்க்காம இருக்குது, அதையும் வந்து பார்க்க முடியுமான்னு கேட்டு அலோவ் பண்ணுறாங்களான்னு பார்த்துட்டு நம்ம கேன்டீனையும் பார்க்க போகிறோம். போகலாமா? வாங்க. அவங்க தான் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. என்னவோ எனக்கு என்னவோ நான் ஃபஸ்ட் டே ஸ்கூலுக்கு வந்த மாதிரி ஒரே படபட பட பட படபடன்னு அடிச்சிட்டே இருக்குது. இப்போ வந்து குழந்தைங்கள பார்க்கலாம் நாங்கள் உள்ளே போனோம். ஆனால் வந்து அவங்க கிளாஸ்க்கே போயிட்டாங்களாம், அதனால வந்து பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்து ஃபஸ்ட் டே குழந்தைங்க வர்றது கொஞ்சம் வந்து பயப்படுவாங்க, அவங்க வந்து புதுசாக இருக்கும் எல்லாமே, அதனால் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு தான் எங்களை வர சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் வந்து வேனில் அனுப்பிட்டதுனால அவங்க வந்து போய் செட்டில் ஆகிட்டாங்க. சரி, அதனால நம்மளுக்கு வேலையே கிடையாது. இப்போ வந்து எங்கே போகிறோம்னா கேன்டீன் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இப்போ வந்து கேன்டீன் வந்து கிளாஸ் அங்கே இருக்குது, கேன்டீன் இங்கே இருக்குது. குழந்தைங்க இதுக்கே வந்து நடந்து வரதுக்கே கஷ்டப்படுவாங்க போல். ஆனால் இது ஒரு வாக்கிங் ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி போல் நடந்து வர்றது. பார்ப்போம் நம்ம எப்படி போய் கேன்டீனில் கேட்டால் தருவாங்களான்னு வேறு தெரியல. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கேன்டீன். பார்த்தா ஆஃபீஸ் ரூம் மாதிரி இருக்குது. ஆனால் உள்ள கேன்டீன் எழுதி போட்டிருக்காங்க. இன்றைக்கி ஸ்பெ ஸ்பெஷல்லாம் எழுதி போ செவன்டீன் அன்றைக்கி எழுதி போட்டது போல் அது. இந்த கேன்டீனில் தான் வந்து நம்ம குழந்தைங்க திடீர்னு ஏதாவது எமர்ஜென்சினா இங்கே தான் வந்து சாப்பிடணும், இங்கே தான் வந்து எல்லாம் பண்ணணும். போலாமா? ஓகே, ஒரு வழியாக வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டோம். என்ன போயிட்டு வந்து இவ்வளோ நேரம் ஆகிடுச்சா இல்லை, வர வழியில் வந்து கொஞ்சம் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு அவங்கக்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிட்டு வந்தோம். அப்படியே எங்களுக்கு லைட்டாக பசி கவா கவான்னு ஆரம்பிச்சிருச்சு. சரி சாப்பிட்டே போயிடலான்னு சொல்லிட்டு தான் ஹோட்டலுக்கு வந்தோமா. இப்போ சாப்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு போக போகிறோம். இதோட இந்த இதுவை முடிச்சுட்டு நம்ம ஈவினிங் வந்து புதுசாக நம்ம சு- சுஜன் லட்சு வந்த உடனே என்ன சொன்னாங்க, அவங்க கிளாஸில் எப்படி இருந்தாங்க, என்னென்ன சொல்லி கொடுத்தாங்க, இதெல்லாம் வந்து நம்ம கேட்க போகிறோம். அவங்க என்ன ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல. நாளைக்கு வந்து ஸ்கூலுக்கு போவேன்னு சொல்லுவாங்களா போக மாட்டேன்னு சொல்லுவாங்களான்னு தெரியல. ஆர்வமாக இருக்கும். இப்போ வந்து அவங்க வந்ததுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? பாய்.